வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட ரொம்ப ஆழமான நூலுக்குள்ள போக போறோம். அதோட பேரு பிரோ முர்ஷித் ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களின் முழுமையான படைப்புகள், சூஃபித்துவம் குறித்த சொற்பொழிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து முதுபெரும் வழிகாட்டி அப்படிங்கிற அர்த்தம் வர்ற ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களோட ம், ஜான்வரி மாசத்துல இருந்து ஜூன் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் கொடுத்த சொற்பொழிவுகளை உள்ளடக்கியது. நம்மளோட இன்னை இந்த உரையாடலுக்கான ஆதாரம் இந்த புத்தகத்தோட சில அறிமுக பகுதிகள் தான். இது வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல நடந்த உரைகளை எப்படி அவங்க தொகுத்தாங்க, அதோட பின்னணி என்ன, உள்ள என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத பத்தியெல்லாம் விளக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா இந்த தொகுப்போட அமைப்பு, அதுக்குள்ள இருக்கிற கருத்துக்கள், அப்புறம் அதோட முக்கியத்துவம், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான். இந்த நூல் எப்படி ஒரு முழு வடிவத்துக்கு வந்துச்சுன்னு நம்ம பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க சூஃபி தத்துவங்கள்ல ஏற்கனவே ஆர்வம் உள்ளவரா இருக்கலாம். இல்லனா இந்த மாதிரி பழைய காலத்து ஆன்மீக போதனைகள்லாம் எப்படி இவ்ளோ கவனமா தொகுக்கப்பட்டு பாதுகாக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படலாம். அப்படி இருந்தா இந்த உரையாடல் கண்டிப்பா உங்களுக்கு தான். சரி, வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த புக்கோட முழு பேரு நான் முதல்லயே சொன்ன மாதிரி Complete Works of Piro Murshid Hazrat Inayat Khan, Original Texts, Lectures on Sufism, nineteen twenty four I. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தோட முதல் பாதிய, அதாவது ஜான்வரி ஒன்னுல இருந்து ஜூன் எட்டு வரைக்குமான காலத்தை கவர் பண்ணுது. இந்த காலத்துல ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தாறு உரைகள் அல்லது வகுப்புகள் நடத்தின மாதிரி தெரியுது. இதுல சுமார் அறுபத்தாறு உரைகளுக்கு எழுத்து வடிவத்துல பயன்படுத்தக்கூடிய பதிவுகள் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த பதிவுகள் எல்லாம் ஒரே மாதிரி இல்ல. சிலது வெறும் டைப் பண்ண பிரதிகள் தான், அதோட மூலம் எதுனே சரியா தெரியல. ஆனா கிடைச்சதுல ரொம்ப நம்பகமானதா எதை சொல்றாங்கன்னா, மிஸ் சகீனா ஃபெர்னின்னு ஒருத்தங்க எடுத்த சுருக்கு எழுத்து பதிவுகள். இந்த தொகுப்புல அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு உரைகள் இருக்கு.
ஆமா, அந்த சுருக்கெழுத்து பதிவுகள் ரொம்ப முக்கியமானதுங்க. சகீனா ஃபர்னே பயன்படுத்தினது வந்து பான் சிஸ்டம்னு சொல்ற ஒரு டச் ஒலி வடிவ சுருக்கெழுத்து முறை. இதுல எப்படின்னா, அவங்க ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு வார்த்தைக்கான குறியீடு டக்குன்னு ஞாபகம் வரலன்னா அந்த வார்த்தையை முழுசா எழுதிடுவாங்க.
ஓ, வேகமா பேசும்போது கஷ்டமா இருக்குமே.
ஆமா, பேச்சாளரோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கணும் இல்லையா? அதனால திருத்தங்கள் எல்லாம் அப்புறமா தான் செய்வாங்க. இதனால என்ன ஒரு விஷயம்னா, ஒரு வார்த்தை அடிக்கப்பட்டு அதுக்கு மேல திருத்தம் இருந்தா அந்த அடிக்கப்பட்ட வார்த்தைக்கு கீழே இருக்கிறது தான் பெரும்பாலும் அவர் பேசின ஒரிஜினல் வார்த்தையா இருக்க வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த கூட யோசிச்சு இனாயத் கான் பேசின அசல் வார்த்தைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் மிக நெருக்கமா இந்த உரைகளை கொண்டு வர்றது தான் பதிப்பாசிரியர்களோட முக்கிய நோக்கமா இருந்திருக்கு.
சரி, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் பாதியில ஹஸ்ரத் இனாயத் கான் மேற்கு ஐரோப்பாவுல நிறைய இடங்களுக்கு போயிருக்காருன்னு சொன்னீங்க. நெதர்லாந்து, இங்கிலாந்து, பாரிஸ் பக்கத்துல சுரஸ்னஸ், ஜெனீவா, இத்தாலி, பிரசல்ஸ்னு. அவர் கொடுத்த உரைகளை ரெண்டு வகையா பிரிக்கலாம் போல. ஒன்னு வந்து பொதுமக்களுக்கான உரைகள். இதுல வந்து ஆன்மீகம், வாழ்க்கை நெறி இந்த மாதிரி பொதுவான டாபிக்ஸ் இருக்கும்.
ஆமா. இன்னொன்னு வந்து தீட்சை வாங்கின அவரோட சீடர்கள், அதாவது முரீதுகள்னு சொல்லுவாங்க, அவங்களுக்காக நடத்தின ஸ்பெஷல் வகுப்புகள். இதுல வந்து சூஃபி தத்துவத்தோட ரொம்ப ஆழமான நுட்பமான போதனைகள்லாம் இருக்கும். இந்த தொகுப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த மாதிரி பல முரீத் வகுப்புகள் முதல் முறையா அச்சுக்கு வருது. சில வகுப்புகள்லாம் இதுக்கு முன்னாடி அந்த தீட்சை வாங்கினவங்களுக்கு கூட கொடுக்கப்படலைங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
அப்போ இது உண்மையிலேயே ஒரு புதையல் மாதிரி தான். ஒரே ஆசிரியரோட பொதுவான பேச்சையும் ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கான ஆழமான போதனைகளையும் ஒரே இடத்துல பாக்குற வாய்ப்பு கிடைக்குது.
நிச்சயமா. பல கோணங்கள்ல விஷயங்களை பார்க்கணும்னு நினைக்கிற உங்கள மாதிரி ஒருத்தருக்கு இது ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. ஒரே காலத்துல வேற வேற ஆடியன்ஸுக்காக அவர் எப்படி தன்னோட கருத்துக்களை சொன்னாருன்னு ஒப்பிட்டு பார்க்கறது அவரோட சிந்தனையோட பல பரிமாணங்களையும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அது எப்படி மாறுச்சுங்கிறதையும் ஆழமா புரிஞ்சுக்க உதவும். இது வெறும் தகவல் இல்ல, அவரோட போதனை முறையோட நுட்பத்தையே இது காட்டுது. சரி, இந்த உரைகளை நாம கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா சில முக்கியமான கருப்பொருள்கள் திரும்ப திரும்ப வர்றதை கவனிக்கலாம். முதல்ல வாழ்க்கையோட நோக்கம். சூஃபித்துவத்தோட நோக்கம் உலகத்தை விட்டு ஓடுறதில்லைன்னு கான் சொல்றாரு. அதுக்கு பதிலா உலகத்துல நம்ம வாழ்க்கை எப்படி சிறப்பா வாழ்றதுன்னு கத்துக்கிறது தான் அதோட குறிக்கோள். இது ரொம்ப ஒரு பிராக்டிக்கலான பார்வை.
ஆமா, அது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஆன்மீகம்னாலே அன்றாட வாழ்க்கைய விட்டு ஒதுங்கி இருக்கிறதுதான்னு ஒரு பொதுவான எண்ணம் இருக்கு இல்லையா? அதுக்கு இது நேர்மாறா இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க. நம்ம அக வலிமையை வளர்த்துக்கிறது மூலமா அன்றாட வாழ்க்கையில வர்ற தவிர்க்க முடியாத கஷ்டமான சூழ்நிலைகள்லயும் உறுதியா நிதானமா நிக்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு. இங்க சூஃபியோட சுய மறுப்பு, அதாவது செல்ஃப் டினையலை பத்தியும் பேசுறாரு. இது வந்து துறவரம் மாதிரி வாழ்க்கையை நிராகரிக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா தன்னை பத்தின தவறான கருத்து, அதாவது நம்மளோட பொய்யான அகங்காரம், அந்த ஃபால்ஸ் ஈகோவை மறுக்கிறது தான். இது ஒரு சின்ன வித்தியாசம்தான், ஆனா ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ஆக இது அகங்காரத்தை குறைக்கிறது பத்தினது, வாழ்க்கைய வெறுக்கிறது பத்தினது இல்ல. இதுவே ஒரு பெரிய தெளிவு கொடுக்குது. அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப பொருந்துற ஒரு ஆன்மீக பார்வையா இருக்கு.
அடுத்ததா சுவாசம், அதாவது பிராணன் பத்தி ரொம்ப ஆழமா பேசுறாரு. சுவாசங்கிறது வெறும் காத்தில்ல, அது உடலை மனசோட இணைக்கிற ஒரு புனிதமான தொடர்பு அப்படிங்கிறாரு. இது வந்து உடல் நலம், மனத்தெளிவு, சுயக்கட்டுப்பாடு, அப்புறம் நம்ம உயிராற்றல், அதாவது வைட்டாலிட்டி, இது எல்லாத்தோடையும் நேரடியா சம்பந்தப்பட்டிருக்குன்னு விளக்குறாரு. ஒரு மூக்கு வழியா மட்டும் சுவாசிக்க முடிஞ்சதால உடல் மன சமநிலையை இழந்த ஒரு மனிதனை பத்தியும் ஒரு உதாரணம் சொல்றாரு.
நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கிற இந்த சுவாசத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறது ஆச்சரியமா தான் இருக்கு. உடலையும் மனதையும் பிணைக்கும் புனிதமான தொடர்புங்கிற அந்த வாக்கியமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இது சுவாசத்தை வெறும் பிசிக்கல் ஆக்ஷனா பார்க்காம ஒரு உயிருள்ள ஓட்டமா பார்க்க வைக்குது.
அதுதான் அதோட சிறப்பு. இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு பயிற்சி முறை கூட. யோகிகளும் சூஃபிகளும் தன்னோட சுவாசத்தை ஒழுங்குபடுத்துறதே ஒரு வாழ்நாள் பயிற்சியா வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. இது வந்து நடைமுறை ஆன்மீகத்தோட இன்னொரு அம்சம். இந்த சுவாசம் சரியா இல்லைன்னா மனிதன் சமநிலை இல்லாம போயிடுறான் அப்படிங்கிறாரு. ம் அடுத்தது இணக்கம், ஹார்மனி. இது வந்து சூஃபி பயிற்சியோட மையமா இருக்கு. எல்லா சூழ்நிலையிலும் இணக்கத்தை பேண முயற்சி செய்யறது ஒரு சூஃபியோட முக்கியமான வேலைன்னு சொல்றாரு. உலகத்துல ஒருத்தர் அமைதியை உண்டாக்குறவரா இருக்கலாம், இல்ல போராடுறவரா இருக்கலாம். போராடுறவரா இருந்தா ஒவ்வொரு போர்லையும் ஜெயிக்க வெறும் பலம் மட்டும் பத்தாது, புத்திசாலித்தனமும் தேவைங்கிறாரு. இங்க மனித இயல்ப ஆழமா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஒருத்தரை தப்பான முறையில அணுகிறது ரப்பிங்கும் ராங்னு சொல்றாரு. ரொம்ப நாளைக்கு எதிர்முறை விளைவுகளை கொடுக்கணும்னு எச்சரிக்கிறாரு.
இது நம்ம அன்றாட உறவுகளுக்கு கூட பொருந்தது இல்லையா? அவர் சொல்ற அந்த ஒரு நகைச்சுவையான வாக்கியம் ஞாபகம் வருது. டேனியல் சிங்கங்களை அடக்குனதை விட மனுஷங்களை அடக்குறது கஷ்டம். இது மேலோட்டமா பார்த்தா ஜோக் மாதிரி இருந்தாலும் மனித உறவுகளோட சிக்கலை எவ்வளவு அழகா சொல்லுது.
மிகச்சரி. அடுத்ததா மிஸ்டிக் அனுபவம், மிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசுறாரு. இது வந்து சூஃபித்துவத்தோட இதயம் மாதிரி. மிஸ்டிக்கோட கடவுள் வெளியில இல்ல, அவனோட சொந்த இதயத்தோட ஆழத்துல தான் காணப்படணும். இதுதான் அதோட சாரம். வஜ்ட் அப்படின்னு சொல்ற பரவச நிலைய மிஸ்டிக்கோட மதுன்னு சொல்றாரு. அது அவனை உலகப் பற்றுகள்ல விடுவிச்சு சுதந்திரமாக்குதான். ஆக கடவுளோட ராஜ்யம்ங்கிறது எங்கேயோ இருக்கிற சொர்க்கம் இல்ல, அது ஒருத்தரோட இதயத்துல காணப்படுறது.
அப்போ கடவுளை தேடுற பயணம்ங்கிறது வெளி உலக பயணத்தை விட ஒரு அகப்பயணம்னு கான் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இது நிறைய ஆன்மீக மரபுகள்லயும் நம்ம கேக்குற ஒரு கருத்து தான்.
ஆம், நம்பிக்கைய பத்தி பேசும்போதும் இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்பிக்கைங்கிறது பகுத்தறிவை சார்ந்தது இல்லையாம். நம்பிக்கைங்கிறது மனசு மேல வீசுற ஒரு ஒளி மாதிரி. ஆனா அது பகுத்தறிவை சார்ந்ததல்ல. இத விளக்க ஒரு கல் சிலைய வணங்குற பிராமணரோட கதைய சொல்றாரு. அந்த கல்லு எப்படி பதில் சொல்லும் கேட்ட ஒரு முஸ்லிம் கிட்ட அந்த பிராமணர் சொல்றாராம், ஒருத்தருக்கு உண்மையான நம்பிக்கை இருந்தா இந்த கல்லு கூட அன்பை காட்டி பிரார்த்தனைகளை கேட்கும் அப்படின்னு. ஆக நம்பிக்கைங்கிறது சாதனைகளுக்கான ஒரு அசைக்க முடியாத அடித்தளமா இருக்கு.
அந்த கதை நம்பிக்கையோட தன்மைய ரொம்ப அழகா சொல்லுது. பொருள் முக்கியம் இல்ல, அந்த நம்பிக்கையோட மனப்பான்மை தான் முக்கியம்னு உணர்த்துது. அது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி.
தொடர்ந்து அகவாழ்க்கை அப்புறம் உள்ளுணர்வு இதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துறாரு. வெளியிலிருந்து வர்ற அறிவோட உள்ளிருந்து வர்ற அறிவும் சேரும்போதுதான் ஞானம் முழுமையடையுதுங்கிறாரு. குறிப்பா பெண்கள் கிட்ட உள்ளுணர்வு வலுவா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க இதயத்திலிருந்து யோசிக்கிறாங்க, வெறும் தலையிலிருந்து மட்டும் இல்ல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. உள்ளுணர்வை நம்புறத நம்ம பயிற்சி செய்யணும், அதை வளர்க்கணுங்கிறாரு.
வெளி அறிவையும் அக அறிவையும் ஒரு சமநிலையில வைக்கணும்னு சொல்ற இந்த பார்வை ரொம்ப முக்கியமானது.
இன்னைக்கு இருக்கிற இந்த தகவல் யுகத்துல நாம பெரும்பாலும் வெளியறிவுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அக உணர்வுக்கு கொடுக்கறதில்ல. காண்ட் அதை சமன்படுத்த சொல்றாரு.
இறுதியா அன்பு அப்புறம் சேவை, இது ரெண்டும் கடவுளை அடையிற வழிகளா சொல்லப்படுது. ஒருத்தர் எதை உண்மையா நேசிச்சாலும் சரி, அவர் நிச்சயமா அந்த வழியில ஒரு கதவை திறந்துட்டாரு, அது கடைசியில கடவுளாகிய அந்த பேரன்பை அடைய வழிவகுக்கும் அப்படிங்கிறாரு. மனிதநேயம், மத்தவங்களோட இதய உணர்வுகளை மதிக்கிறது, இது சூஃபியோட மிக முக்கியமான ஒழுக்க நெறி.
இத விளக்க ஒரு அருமையான கதை கூட இருக்கே. ஒரு விருந்தினர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு முர்ஷித், அதாவது ஆன்மீக வழிகாட்டி, தன்னோட நோன்பையே முறிச்சுக்கிட்டாராம். இது இதயத்தின் மதத்தை, அதாவது சடங்குகளை விட மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த பார்வைய ரொம்ப அற்புதமா விளக்குது.
ஆமா, அது ரொம்ப ஆழமான கதை. சேவைய பத்தி பேசும்போது தீட்சை வாங்கின முரீதுகளுக்கு சேவையில ஒரு பொறுப்பு இருக்கு. ஆனா அது கட்டாயத்தின் பேர்ல செய்யறதில்ல, அது இதயத்திலிருந்து தானா வரணும்னு சொல்றாரு. அப்புறம் வார்த்தையோட சக்தி பத்தியும் பேசுறாரு. ஜிக்ர்னு சொல்ற புனித வார்த்தைகளை திரும்ப திரும்ப உச்சரிக்கிறது ஆன்மீக உயர்வுக்கு உதவுங்கிறாரு. இது வந்து ஹிந்து, அரபு, பாரசீகம், ஹீப்ரு, எகிப்தியன்னு பல பழமையான மரபுகள்ல இருக்கிற ஒரு பயிற்சி. ஆனா வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கமும் ரொம்ப முக்கியம். தப்பான நோக்கத்தோட சொல்ற வார்த்தைகள் அதோட சக்தியை இழந்துடும்னு சொல்றாரு.
இவ்ளோ ஆழமான பல நூற்றாண்டு பழமையான போதனைகள் இது. ஆனா இதெல்லாம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல அவர் பேசின உரைகள். அது எப்படி இவ்வளவு துல்லியமா நமக்கு கிடைச்சதுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான கதை. அதுதான் இந்த நூலை தொகுத்த முறை. அதை பத்தி கொஞ்சம் பேசலாமா?
எப்படி இவ்வளவு கவனமா இந்த உரைகளை தொகுத்தாங்க? நிச்சயமா, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பதிப்பாசிரியர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிடைச்ச பல கையெழுத்து பிரதிகள்ல இருந்து இனாயத் கான் பேசுனதுக்கு மிக நெருக்கமா இருக்குன்னு அவங்க நம்புற சிறந்த மூல உரைய பேஸ் டெக்ஸ்ட அடிப்படையா தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெரும்பாலும் அது சகீனா ஃபர்னேவோட சுருக்கெழுத்து பதிவா தான் இருக்கு. ஏன்னா அது ரொம்ப நம்பகமானது.
இந்த நூலோட ஒரு பெரிய சிறப்பம்சம் அதோட விரிவான அடிக்குறிப்புகள்னு சொல்லலாம். அது வெறும் விளக்கங்கள் மட்டும் இல்ல போல இருக்கே.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த அடிக்குறிப்புகள்ல இந்த மூல உரையோட மத்த கையெழுத்து பிரதிகளை ஒப்பிட்டு அதுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள், திருத்தங்கள், சில சொற்கள்ல இருக்கிற மாற்றங்கள்னு எல்லாத்தையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை கொடுக்குது. ஒரு குறிப்பிட்ட வாக்கியம் இல்ல சொல் எப்படி பல பதிப்புகள்ல மாறி இருக்குன்னு வாசகர்களே பார்க்க முடியுது. இது ஒரு உரையோட பரிணாம வளர்ச்சியை புரிஞ்சுக்கவும் உதவுது.
இந்த துல்லியத்தை உறுதி செய்யறதுல ஒரு டீமே வேலை செஞ்சிருக்கு இல்லையா? பர்த்தி வாண்டர் பென்ட்ங்கிறவங்க சஹீனாவோட சுருக்கெழுத்த ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. அப்புறம் மேரி ஜெயின் பாரிஷ், ஷெரீஃப் கிரஹாம் இவங்க மாதிரி ஆட்கள் மத்த கையெழுத்து பிரதிகளை ஒப்பிட்டு இந்த விரிவான அடிக்குறிப்புகளை தயார் செஞ்சிருக்காங்க. இந்த மொத்த வேலையையும் நெக்பேக்ட் அறக்கட்டளை, நெக்பேக்ட் ஃபவுண்டேஷன் இது கான் அவர்களோட படைப்புகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அமைப்பு மேற்பார்வை செஞ்சிருக்கு.
இந்த உழைப்போட மதிப்பு என்னன்னா, இது கத்துக்கவும் ஆராயவும் விரும்புற உங்கள மாதிரி ஆட்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. நம்ம படிக்கிற போதனைகள் முடிஞ்ச வரைக்கும் மூலத்துக்கு நெருக்கமா இருக்குங்கிற உறுதியையும், இந்த உரைகள் எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சுங்கிற வெளிப்படைத்தன்மையும் இது தருது. அடிக்குறிப்புகள் பல கோணங்களை காட்டுறதோட ஒரு விஷயத்தை பத்தின நம்ம ஆய்வை இன்னும் ஆழப்படுத்தவும் உதவுது.
அது மட்டும் இல்ல, இந்த புத்தகத்துல வாசகர்களோட புரிதலுக்கு உதவ இன்னும் சில கூடுதல் அம்சங்களும் சேர்த்திருக்காங்க. உதாரணமா ஒரு சொற்களஞ்சியம், கிளாசரி. இதுல சூஃபித்துவத்துக்கே உரிய சில சிறப்பு சொற்கள், அப்புறம் மத்த கடினமான வார்த்தைகளுக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. ஷேகுல் மஷாயிக் மஹ்மூத் மஹ்பூப் கான் போன்ற நிபுணர்கள் இதை சரிபார்த்திருக்காங்கங்கிறது இன்னும் சிறப்பு.
அது ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா சூஃபி சொற்கள் நிறைய சமயம் அரபு, பாரசீக மொழிகள்ல இருந்து வரும். அதனால அதோட சரியான அர்த்தம் புரிஞ்சுக்கிறது அவசியம். அதே மாதிரி உரைகள்ல குறிப்பிடுற ஆட்கள், இடங்கள், மத்த நூல்கள் பத்தின ஒரு பட்டியலும் கொடுத்திருக்காங்க. இது வந்து உரைகளோட பின்னணியை புரிஞ்சுக்கவும் மேற்கோள்களை சரிபார்க்கவும் உதவும். குறிப்பா சுலபமா கிடைக்காத குறிப்புகளுக்கு இது ரொம்ப பயனுள்ளது.
இன்னொரு முக்கியமான அம்சம் ரொம்ப விரிவான பகுப்பாய்வு பொருளடக்கம், அனாலிட்டிக்கல் இண்டெக்ஸ். இது வெறும் வார்த்தைகளை மட்டும் கொண்ட பொருளடக்கம் இல்ல, ஒவ்வொரு தலைப்புக்கு கீழேயும் அந்த தலைப்பு சம்பந்தமான முக்கிய கருத்துக்களோட ஒரு சின்ன விளக்கத்தையும் இது கொடுக்குது. தனிப்பட்ட ஆய்வுக்கும் ஒரு குறிப்பிட்ட தலைப்புல கான் என்ன சொல்லியிருக்காருன்னு தேடுறதுக்கும், ஏன் சொற்பொழிவுகள் தயார் பண்றதுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கடைசியா இதுக்கு முன்னாடி வந்த தொகுப்புகள்ல இல்லாத சில ஆவணங்களோட மாதிரிகள் படங்களாகவும் இந்த புத்தகத்துல இணைச்சிருக்காங்க. இது எல்லாமே சேர்ந்து இந்த நூலை வெறும் சொற்பொழிவுகளோட தொகுப்பா மட்டும் இல்லாம ஒரு முழுமையான ஆய்வு பதிப்பா மாத்துது.
ஆக இந்த அம்சங்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் சிக்கலான சூஃபி போதனைகளை கூட வாசகர்கள் எளிதா அணுகவும் ஆழமா புரிஞ்சுக்கவும் உதவுது. நிறைய தகவல்களால குழம்பிடாம முழுமையா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க விரும்புற உங்களோட கத்துக்கிற ஆர்வத்துக்கு இதை தீனி போடுற மாதிரி அமைச்சிருக்காங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. இது வெறும் தொகுப்பு இல்ல, இது வந்து புரிதலுக்காகவே ரொம்ப கவனமா புலமைத்திறனோட உருவாக்கப்பட்ட ஒரு ஆய்வு படைப்பு. அந்த சொற்களஞ்சியம் புதுசா சில விஷயங்களை தெரிஞ்சுக்க உதவுது, பட்டியல் வந்து சூழலை கொடுக்குது, பொருளடக்கம் வழிகாட்டுது. இது எல்லாம் சேர்ந்து கான் அவர்களோட போதனைகளை ஆழமாவும் நம்பகத்தன்மையோட அணுகிறதுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்குது.
அப்படியானா இன்னைக்கு நாம பார்த்ததை ஒரு சுருக்கமா தொகுத்து பார்த்தோம்னா, ஹஸ்ரத் இனாயத் கான் அவர்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷ போதனைகளை கொண்ட இந்த நூல் அவரோட சிந்தனைகளோட சாரத்தை பாதுகாக்கிறதுக்காக மிக நுணுக்கமாவும் புலமை சார்ந்தும் தொகுக்கப்பட்டிருக்கு. அன்றாட வாழ்க்கையில இனக்கட்ட கண்டுபிடிக்கிறதுல இருந்து ஆழ்நிலை மிஸ்டிக் அனுபவங்கள் வரைக்கும் பல தரப்பட்ட கருப்பொருட்களை இது உள்ளடக்கியிருக்கு. அதே சமயம் இதோட நம்பகத்தன்மையை உறுதி செய்யற அந்த தொகுப்பு முறையும் வாசகர்களோட புரிதலை எளிதாக்குற கூடுதல் அம்சங்களும் இதோட மதிப்பை இன்னும் கூட்டுது.
இந்த உரைகள்ல ஒரு இடத்துல ஹஸ்ரத் இனாயத் கான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. உண்மைய வந்து கத்துக் கொடுக்கவோ கத்துக்கவோ முடியாது, அது தானா உள்ள இருந்து வரணும், ஒருத்தர் தனக்குத்தானே தொடர்பு கொள்றது மூலமா அது உணரப்படணும் அப்படின்னு. இது உண்மையா இருந்தா ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரி மிக கவனமா தொகுக்கப்பட்ட சரிபார்க்கப்பட்ட ஒரு புத்தகத்தை படிக்கிறதும் இல்ல வேற எந்த ஒரு நூலை அணுகிறதும் வெறும் அறிவார்ந்த புரிதலை தாண்டி அந்த உண்மையை உள்ளேருந்து உணர்றதுக்கு எப்படி உண்மையிலே உதவ முடியும்? இது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கும் எங்களுடைய நன்றி.